அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எந்த ஊரில் இருக்கோம் ஸோ ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க.
என் பேர் வந்து மனோஜ்குமாருங்க. நாம இருக்கிறது வந்து Namakkal மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அரியாகோணம்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல நம்ம வந்து இருக்கிறோங்க.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம பண்ணை, அதாவது ஒரு கோழி வளர்ப்பு முறை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஓகே
ஸோ நம்ம நம்ம பண்ணையில் எவ்வளோ கோழிகள் இருக்குது, அது எப்படி மேய்ச்சல் முறையில் நீங்கள் வளர்க்குறீங்க, ஸோ அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுங்க.
ஓகே. நம்ம பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா பெட்டை கோழிகள் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கோழிகள் வச்சிருக்கோங்க.
சரிங்க.
சேவல் வந்து நம்மகிட்ட ஒரு எட்டு சேவல்கள் இருக்கு. இது மூலியமா நம்ம வந்து இனவிருத்தி பண்ணி அந்த கோழிகளை வந்து நம்ம வந்து கறிக்கும் கொடுக்குறோம், வளர்ப்புக்கும் கொடுக்குறோங்க.
சரிங்க. ம். சரிங்கண்ணா. இப்போ என்ன என்ன கோழிகள் நம்ம வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோங்கண்ணா?
நாம வந்து பியூர் பெருவிடை வந்து வச்சிருக்கிறோம்.
ம்.
பியூர் அசில், கிராஸ் கோழி கிடையாது, பியூர் அசில்.
ம். ம்.
உங்களுக்கு வந்து ஒரு எட்டு மாசத்து சேவல் வந்து நாலு டு நாலரை கிலோ வரும்.
ம்.
பெட்டை வந்து பார்த்தீங்கன்னா முட்டை போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ரெண்டே முக்கால் டு மூணு கிலோ ரீச் ஆகிற மாதிரி ப்ரீட் வச்சிருக்கோங்க.
சரி சரிங்க. இப்போ இதுக்கு வந்து மூக்கு வெட்டுற அந்த பிரச்சனை இருக்குமா நமக்கு?
அதாவது இந்த பெருவிடைகளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரேடியா பயங்கர க்ரௌடடா வச்சிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து கொத்திக்கிற பிரச்சனை வருங்க.
சரிங்கண்ணா.
அதுக்கு வந்து அது மூக்கு வெட்டுறதுங்கிற தீர்வு இல்லை. ஏன்னா மூக்கு வெட்டிட்டீங்கன்னாவே அது கிராஸ் கோழிக்கு சேர்ந்துரும், உங்களுக்கு மார்க்கெட்ல விலை கிடைக்காது.
ம். கண்டிப்பாங்க.
அதனால இதை அனுபவ மூலியமா தான் நம்ம வந்து இதை எடுத்துக்கிறோம்.
ம்.
நாம வந்து எப்படி வ வளர்க்கும் போது கொத்திக்காம இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் அந்தந்த இட அமைப்பை பொறுத்து இதை வந்து மாறுவ மாறுபடுங்க.
ம். ஏன்னா ஆமாம். அப்போ ஏன்னா நம்ம வந்து நம்ம பண்ணையில் வந்து ஃபுல்லாகவே வந்து வெளி மேய்ச்சல் முறையில் தான் நீங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபுல்லாகவே பார்க்கும்போது ஒரு பாக்க தோட்டத்தில் தான் நம்மள்ட்ட ஃபுல்லாகவே கோழிகள் இருக்குது. ஸோ அதுக்காக அந்த ஒரு கேள்வி இது பண்ணியிருந்தேன்.
ஓகே.
சரிங்கண்ணா. இப்போ மெயினாக வந்து நம்மளோட பண்ணையில் எப்படி தீவன முறையை நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
நம்ம வந்து மொ குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் ஒரு நாள்ல இருந்து முப்பது நாள் வரைக்கும் நாட்டுக்கோழி ஸ்டார்டர் வந்து கொடுக்குறோங்க.
சரிங்கண்ணா.
முப்பது நாளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி ஸ்டார்டரோட கை தீவனமும் சேர்த்து கொடுத்துருவோம். கலப்பு தீவனம் வந்து கம்பு, மக்காசோளம், கோதுமை, அரிசி, தவிடு இதையும் கலந்து கொடுக்க ஆரம்பிப்போம்.
ஓகே. ம். ஓகேங்கண்ணா.
நாங்கள் கேஜில் வச்சு குஞ்சுகளை வளர்க்குறோம்.
ம்.
ஒரு ரெண்டரை மாசத்துல கீழே இறக்குற ஸ்டேஜுக்கு வந்துடும்.
ம்.
அந்த ரெண்டரை மாசத்துக்குள்ள எல்லா வேக்சின்ஸையும் முடிச்சிருவோம். முடிச்சு கீழே இறக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த முழுமையா கலப்பு தீவனம் மட்டுமே உங்களுக்கு வந்து தீவனமா கொடுக்கப்படும்.
ஓகே ஓகேங்க. ஓகேங்கண்ணா. இப்போ அது இல்லாமல் வெளி மேய்ச்சலுமே வந்து இங்கே நம்ம ப தோட்டத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்களா?
ஆமா.
இப்போ காலையில் எத்தனை மணிக்கு வந்து வெளி மேய்ச்சல் ஆரம்பிச்சு நைட்டு எத்தனை மணி வரையும் இருக்கும்?
இந்த கோழிகளை நம்ம வந்து அடைச்சி வளர்த்துறது கிடையாது.
ம்.
அது ஃப்ரீ ரேஞ்சில் தான் இருக்கு. அதுவே நைட்டு போய் அண்டிக்கும், அதுவே காலையில ஆறு மணி ஆனால் வெளி மேய்ச்சலுக்கு வந்துடும்.
சரிங்க.
அந்த மாதிரி தான் இருக்கு.
ஓகே ஓகே. ம்.
அது இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறத நாங்கள் எப்படி டிசைன் பண்ணோம் அப்படின்னா, இந்த நாங்கள் வளர்க்குறோம் இல்லைங்களா கால்நடை, கோழி, மாடு, ஆடு, அதோட சாணத்தெல்லாமே இங்கே வந்து டெபாசிட் கொட்டி வச்சிருப்போம்.
ம். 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 ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து புழு உற்பத்தி ஆயிருக்கும்.
ம்.
அதை கிண்டி சாப்பிட்றதுக்குன்னே முதல்ல காலையில அது எந்திரிச்சோன்னே உங்க தோட்டத்துக்கு வந்துடும்.
Okay okay. அதை வந்து நம்ம வந்து ஒரு ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். எப்படி இங்கே தான் வரணுங்கிறதுக்காக.
இங்கே தான் வரணும், இங்கே வந்தால் தான் உங்களுக்கு அந்த புழு பூச்செல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணியிருக்கிறோம்.
சரி, இப்போ ஏன்னா இப்போ நிழலாவும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல் டே ஃபுல்லாகவே இந்த ஒரு பாக்கு தோட்டத்திலே ஃபுல்லாக மேய முடியும். கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
சரிங்கண்ணா. இப்போ மெயினாக வந்து கோழி பண்ணைனாலே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா நோய் பிரச்சனை தான். ஸோ நோய் மேலாண்மைங்கிறது நிறைய பண்ணைகள், பெரிய பெரிய பண்ணைகள் வந்து ஒரு வருடங்களான பண்ணைகள் கூட நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நிலைமை இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ வருடங்களாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதை எப்படி நீங்கள் வந்து டேக்கிள் பண்ணுறீங்க? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
இந்த பண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி சிறுவிடை வச்சிருந்தேன், அதுக்கப்புறம் இடவிட்டு வச்சிருந்தேன், இது பெருவிடை. இந்த பெருவிடை வந்து கடைசி ஆறு வருஷமா வச்சிருக்கிறேன்.
சரிங்க. ம்.
இந்த பெருவிடை ஃபார்ம்ல வந்து நோய் மேலாண்மை அப்படின்னா ஜெனட்டிக் டிசீஸ் இல்லாத பிரீடை நீங்க செலக்ட் பண்ணணும்.
ஓகே ஓகேங்க.
ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு சில பிரீட்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், குஞ்சாகும், குஞ்சு வந்து ஒரு மூணு மாசம் வளரும், அப்புறம் நெஞ்சு உருகி செத்து போகும், இல்லைன்னா சளி பிடிச்சி செத்து போகும்.
ஓ. ம்.
அந் பார்த்து பார்த்து அந்த மாதிரி பிரீடு வகையறாவே நம்ம ரிமூவ் பண்ணிட்டு எந்த டிசீஸும் இல்லாம நார்மலான பிரீடை நம்ம வந்து வச்சிருக்கிறோம். ப்ளஸ் நம்ம வந்து வேக்சின்ஸ் வந்து பண்ணிக்கிறோம், அந்தந்த டைம்க்கு வந்து வேக்சின்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஓ. ம்.
வாட்டர் பிஹெச் லெவலை செக் பண்ணி வச்சுக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி நம்ம எந்த வித இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸுங்கிறது போகிறதில்ல. நாங்கள் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் ஆன்டிபயோட்டிக்ஸை வந்து தவிர்க்கிறோம்.
ம். ஓகே.
முடியாத பட்சத்தில் மட்டும்தான் ஆன்டிபயோட்டிக்ஸ்க்கு போகிறோம்.
ம்.
ஒரு சிலர் வாரம் வாரம் நான் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அவங்க பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா இழப்புகள் அதிகமாக இருக்கும்.
ம். ஓ.
அந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம வந்து டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கக்கூடாதுங்க.
சரிங்க.
நீங்கள் அதை தான் தாய்க்கோழி ஆக்க போறீங்க அப்படின்னா ஆன்டிபயோட்டிக்ஸோட பயன்பாடு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கணும்.
ம். ம். இல்லை, இப்போ இயற்கை மருந்துகளை பயன்படுத்தி ஒரு சிலர் வளர்க்கலானுங்கிற ஒரு நம்பிக்கையில இருப்பாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்க கம்மியா நீங்க ஒரு பத்து கோழி இருபது கோழினா நீங்க தாராளமா வளர்த்திக்கலாம்.
ம்.
இல்லைன்னா ஒரு ஹியூஜ் க்ரௌட் இருக்கு, நீங்க தீவனமே கையில இருந்து கொடுக்க மாட்டீங்க, ஒரு பன்னெண்டு ஏக்கர் தோப்புங்க, காலையில ஆனா போயிரும், முட்டை வச்சுட்டு மறுபடியும் போயிரும், அந்த மாதிரினா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ம். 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 ஓகே.
அதுவுமே மழை காலத்துல கிடையாதுங்க.
ஓகே.
உங்களுக்கு வந்து இயற்கையா, அதாவது பண்ணை முறைன்னு போயிட்டாவே கோழி ஒரே இடத்துல தாங்க அடையுது.
ம்.
அதோட சாணம் எச்சமெல்லாம் விழுந்து விழுந்து அது ஒரு மாதிரியான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வரதா செய்யும்.
ம். ம்.
கமர்ஷியலாக போயிட்டாவே இதெல்லாம் வரும். நம்ம ஒரு சில கிருமி நாசினிகள்லாம் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை வரும்.
ம்.
அது இல்லாமல் பயன்படுத்தணும்னா நம்ம ஒரு பத்து பர்சன்ட் பர்சன்டேஜ் இங்கிலீஷ் மெடிசனோட கான்ட்ரிபியூஷனோட கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும்.
ம். கண்டிப்பாங்க. சரி, அப்போ நம்ம பண்ணையில வந்து முழுவதுமே வெளி மேய்ச்சல்ல தான் இருக்குது. ஸோ இப்போ வெளி மேய்ச்சல் இருக்கும்போது கீரி வரதோ இல்லை பாம்பு அந்த மாதிரி தொல்லைகள் எதுவும் இருக்குங்களா?
ஆக்சுவலாக எனக்கு ஒன்பது வருஷம் முன்னாடி இந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுங்க. இப்போ அது எல்லாமே நாங்கள் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
கீரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், நாய் வளர்க்குறது, நாயை வந்து அடிக்கடி அவுத்து விட்டு பார்க்கறது.
ம். ம். ம்.
அதே மாதிரி நாங்கள் கின்னி கோழிகள் அதிகமாக இது பண்ணுறோம். ஆக்சுவலாக கின்னி கோழிகள் ஏன் ஃபார்மில் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ. ம்.
கின்னி கோழிகள் வந்து அறிவார்ந்த கோழியும் கூட, முட்டா கோழியும் கூட. கின்னி கோழிகள் நான் எப்படின்னா வருஷத்துக்கு முப்பது குஞ்சை வளர்த்தி விடுவேன்.
ம்.
ஆனால் அந்த வருஷம் கடைசியில் பார்த்தீங்கன்னா பத்து கோழிகள் தான் இருக்கும்.
ஓ.
ஏன்னா அது வந்து அந்த புத புதரா இருக்கிற இடத்தெல்லாம் போய் மேயும். அப்போ என்னன்னா மொதல் அட்டாக் அதுக்கு தான் நடக்கும்.
ஆ.
அது தன்னை கொடுத்து மற்ற கோழிகளை அலர்ட் பண்ணிரும்.
ம்.
என் ஃபார்ம்ல இதான் நான் டிசைனிங்கா வச்சிருக்கிறேன்.
ஓ!
அது அது கத்துச்சுனாவே கோழிகள் எல்லாம் கொட்டகையை நோக்கி ஓடியாந்துரும்.
ஓ! அது ஒரு அபாயம் மாரி தான் உங்களுக்கு எமர்ஜென்சி அலர்ட்.
ஆமா, அதனாலதான் நம்ம எப்படின்னா கின்னி கோழிகள்ங்கிறது ரொம்ப அதிகமா வச்சுக்கூடாது. ஒரு முப்பது உருப்படி.
ம். அதாவது கோழி பண்ணையில மொத்தத்துல எவ்வளோ சதவீதம் கின்னி கோழி வளர்க்கலாம்? இப்போ ஒரு நூறு கோழி வளர்க்குறோம் அப்படின்னா ஆ.
ஆஹ் நீங்க ஒரு ஐம்பது கோழி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஒரு பத்து டு பதினஞ்சு வச்சுக்கலாம்.
ஓகே.
அது வந்து உங்களுக்கு முட்டையும் கொடுக்குங்க கின்னி கோழிகள்.
ம்.
ஆனா முட்டைகள் நீங்க தேடி பிடிச்சி எடுக்கணும்.
ம்.
இப்படி முட்டை எடுத்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு நாற்பதுல இருந்து ஐம்பது முட்டை வரைக்கும் கிடைக்கும்.
கண்டிப்பா. நீங்க சொல்
நீங்க அதையும் புரோட்டீன் சோர்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் உங்க வீட்டு தேவைக்கு.
ம். நீங்க சொல்றத பார்த்தா கின்னி கோழி வந்து ஜஸ்ட் நம்ம அலாட் பர்ப்பஸ்க்காக வளர்க்கலாம். வருமானத்த தாண்டி வந்து நம்ம ஒரு மத்த கோழிகள ஓ!
நமக்கு அதுவே வருமானம் தாங்க. நம்மளால இருபத்தி நாலு மணி நேரம் வேலையை சுத்திட்டு இருக்க முடியாது. பட் அது வந்து இது பண்ணும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி நைட்டு வந்து உயரமான மரங்கள்ல அடைஞ்சுக்கும்.
ம்.
அந்த சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதுசா ஏதாவது ஒரு நாய் வருது, இல்ல உங்களுக்கு வந்து அந்த நைட்டு வந்து கோட்டான்னு சொல்லுவாங்க, பெரிய வகை கழுகு, அது வந்தாலும் இது கத்தியே அதை விரட்டிடும்.
ஆமா, ஆமா. ம். ஓ!
அதனால நம்ம அதை வந்து ப பண்ணையில கண்டிப்பா வச்சுக்கணும்.
சரிண்ணே. இப்ப நம்ம வந்து ஷெட் போட்டுருக்கோமா? அந்த இவ்வளோ கோழிகளுக்குமே நம்மள்ட்ட ஷெட் இருக்குங்களா?
ஆஹ் ஷெட்டு வந்து இருக்குங்க, பட் ரொம்ப கம்மியான அளவுல இருக்கு.
ம்.
இப்ப அடுத்தது நாங்க வந்து ப்ரீடிங்காக மறுபடியும் ஷெட்டு போட போறோம்.
சரிண்ணே. இப்ப அடையிறதெல்லாம் எங்க அடையும் இப்ப?
ஆஹ் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பா இதுக்கு முன்னாடி கூண்டுகள்லாம் அமைச்சு வச்சிருக்காரு. அந்த கூண்டுல போய்க்கும்.
ம்.
மீதி இருக்கிறது நான் ஒரு டெம்பரரி ஷெட்டு வச்சிருக்கேன், அதுக்குள்ள போய்க்குங்க.
ம். சரிண்ணா.
ஆஹ் எங்களுக்கு வந்து எட்டு டு பத்து, நம்மகிட்ட முப்பத்தஞ்சு தாய்க்கோழி இருக்குங்க.
ம்.
எட்டு டு பத்து வரும். நாங்கள் வந்து ரேப்பிடாக ப்ரீட் பண்ணுவோம், அடை தெளிச்சு விட்டு ப்ரீட் பண்ணுவோம்.
ஓகே, ஓகே. ஓகே.
அப்படிங்கும்போது எங்களுக்கு எட்டு டு பத்து முட்டை வந்து கிடைக்கும்.
சரி, சரிங்கண்ணா.
அந்த முட்டைகளை நாங்கள் ஆறு நாளைக்கு ஒருக்க இன்குபேட்டரில் வச்சு நம்ம குஞ்சுகளாக கன்வெர்ட் வந்து பண்ணுறோம்.
சரி, சரிங்கண்ணா. ஏன்னா எனக்கு என்ன சின்ன சந்தேகம்னா, ஃபுல்லாவே வெளி மேய்ச்சல்ல வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஏன் இன்குபேட்டர் வந்து யூஸ் பண்றீங்க? அடை வைக்கல அடை வச்சு நம்ம முட்டைகள எடுக்கலாம்ல?
அதாவது இன்குபேட்டர் எதுக்கு அப்படின்னா கம்மியான தாய்க்கோழிகளை வச்சு அதிகமான குஞ்சுகளை உற்பத்தி பண்ண முடியுங்க.
ம்.
தாய்க்கோழிகளுக்கு வந்து நியூட்ரிஷன்ஸ் நிறைந்த உணவுகள் வந்து கொடுக்கணும்.
ம்.
அப்படி கொடுத்து நான் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு பேட்ச் நான் வந்து தாய்க்கோழிகள் மூலியமா நான் எடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
இதே நான் அவயம் வச்சேன்னா எனக்கு மூணு டு நாலு மாசத்துக்கு ஒரு கதை ஒரு பேட்சே வந்து கிடைக்கும்.
ம்.
அப்படிங்கும்போது எனக்கு தாய்க்கோழி வந்து நான் இப்போ முப்பத்தஞ்சு வச்சிருக்கும் வைக்கிற இடத்துல நான் எழுபது தாய்க்கோழிகள் வச்சிருக்கணும்.
ம்.
அப்படிங்கும்போது எனக்கு வந்து ஃபீடு காஸ்ட் வந்து அதிகமாக செலவாகுங்க.
ஓ!
அதே மாதிரி கமர்ஷியலாக போயிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து கோழி அவயம் வைக்கலாங்க. அதுக்கு மேலே போகும்போது வைக்கும்போது என்ன ஆகுனா புது கோழிகள் வந்து இன்னொரு கோழி அவயத்தை தள்ளி விட்டுருவோம், முட்டை வைக்கும், சேவல் வந்து பிரச்சனைகள் பண்ணும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது கமர்ஷியலாக போயிட்டா நம்ம இன்குபேட்டர் வந்து அவசியம் தேவை. ஒரு ஃபுல்லி ஆட்டோமைஸ்டு இன்குபேட்டர் குவாலிட்டியாக வேணுங்க.
ம்.
உங்க பண்ணையோட ஹார்ட்டுன்னு சொன்னாவே அது இன்குபேட்டர் தான்,
ஒரு ப கோழி பண்ணைய ஒரு தொழிலா எடுத்து வருமானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா ஒரு இன்குபேட்டர் வச்சிருக்கணும்.
கம்பல்சரி வச்சிருக்கணுங்க.
அப்படி இருந்தா தான் ஏன்னா நீங்க சொல்றத பார்த்தா கமர்ஷியலா பண்ணணும்னு நினைக்கும்போது ஒரு இன்குபேட்டர் நம்ம கையில இருந்தா தான் நம்மளால லாபத்த அதிகம்
ஆஹ் எப்படின்னு சொ சொன்னா இன்குபேட்டர் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து பல விதமா நீங்க வந்து மதிப்பு கூட்டி உங்களோட கோழிகளை விற்க முடியும்.
ம்.
ஒரு நாள் குஞ்சா விற்கலாம், ஒரு மாச குஞ்சா விற்கலாம், ரெண்டு மாச குஞ்சா விற்கலாம்.
ம். ம்.
அதே மாதிரி பெரிய கோழிகள்லாம் விற்கலாம்.
ம்.
இதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு ஒரு பேட்ச்னா கை நிறைய குஞ்சு வரும்.
ம்.
கோழியா இருந்தா வச்சுக்கோங்களேன், ஆறு நாள்ல ஒரு பேட்ச் இருக்கும், எட்டு நாள்ல ஒரு பேட்ச் இருக்கும், பத்து நாள்ல ஒரு பேட்ச் இருக்கும்.
ம்.
அந்த டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த குஞ்சுகளை ஒட்டுக்கா சேர்த்தீங்கன்னாவே மேல கீழே இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்காது. இது ஒரு கை நிறைய குஞ்சுகள் கிடைக்கும். நீங்க வந்து கை நிறைய சம்பாதிக்க முடியும்.
ம். எவ்வளோ தோராயமா வந்து பொறிப்பு திறன் எதிர்பார்க்கலாங்க இன்குபேட்டர்ஸ?
அதாவது நீங்க கோழிகளை வந்து ஆரோக்கியமா வச்சிருக்கிறீங்க அப்படின்னா எவ்வளவு முட்டை கரு கூடுதோ அதுல இருந்து எண்பதுல இருந்து அதுக்கு மேல நீங்க ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம்.
ம். எண்பது மினிமம் எண்பது சதவீதம் நமக்கு.
பர்சன்டேஜ் ஆஹ் எண்பது சதவீதம் வந்தால்தான் நீங்க வச்சிருக்கிற கோழி ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதாவது உங்க பண்ணையில நோய் வர போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு இண்டிகேஷனை உங்க கோழி முட்டை இருக்கு பாத்தீங்களா, அந்த பொறிப்பு திறனை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம். ஓ!
அது குறைய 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 உங்களோட கோழி உடம்புல சத்து குறைபாடு இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
நாளைக்கு ஒரு சின்ன ஒரு கோழிக்கு சளி பிடிச்சா போதும், நல்லா இருக்க கோழிக்கும் அது பரவிடும்.
ம். சரிங்க. இப்ப நம்ம பண்ணையில வந்து தோராயமா எப்படி விற்பனை முறைய நீங்க வந்து க கையாளுறீங்க? எந்த மாரியான விற்பனை முறைகள எடுத்துட்டு போறீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
நாங்க வந்து இன்குபேட்டர் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறனால எங்க கஸ்டமரே எங்கிட்ட வந்து கோழி வந்து வாங்கிக்கிறாங்க, தாய் கோழிகளா வாங்கிக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி எங்களுக்கு வந்து லோக்கல்ல நிறைய கறிக்க கறிக்கடையோட டைப் இருக்கு.
ஓகே.
அதாவது காங்கேயம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி அவங்க வந்து வந்து பல்கா வந்து எடுத்துட்டு போயிடுறாங்க.
ம். ம். ம்.
நம்ம சில்லறை வியாபாரம் வந்து பண்றதில்ல, பல்க் வியாபாரம் தான் நம்ம வந்து பண்றோம்.
சரி. ம்.
அந்த வளர்ப்புக்கு மட்டும் தான் சில்லறை வியாபாரம் பண்றோம்.
சரி. ம்.
அதுவுமே நம்ம கஸ்டமருக்கே நம்மளால கொடுக்க முடியல.
ம்.
நம்ம செலக்டிவ் பிரீடா எடுத்து நமக்கு வந்து இந்த மாதிரி இந்த ஏஜ்ல இந்த வெயிட் வர மாதிரியான பிரீடை தான் வச்சிருக்கிறனால மற்றவங்கள மாதிரி நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக பிரீட் வந்து பண்ண முடியாது.
ம். ம்.
நம்ம கோழி வந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு முட்டை தான் இடுங்க, அதுக்கு மேலே இடாது.
ம். ஓகே. ம்.
அதுலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோ தான் வரும். அந்த மாதிரி பொட்டை கோழிகள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு முட்டை வரைக்குமே இடக்கூடிய தன்மை இருக்குங்க.
ம். ம்.
அந்த மாதிரி கோழிகள் வந்து உடம்பு வந்து பெருசா வராது, அதாவது முட்டை அதிகமா வராது.
ம்ஹ்ம். முட்டை அதிகமா
அதே மாதிரி உடம்பும் பெருசா இருக்காது.
ம்.
இது பெருவிடை எதுக்கு பண்றோம் அப்படின்னா கம்மியான கோழிகளை வச்சு அதிகமான வெயிட்டேஜை அப்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
ம். ம்.
நீங்க சித்து விடை வந்து ஒரு நூற்றம்பது கோழி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த கோழி வந்து நீங்க ஒரு அறுபது கோழி இருந்தா போதும், அந்த வெயிட்டை ஈக்குவல் பண்ணிடும், அதுக்கு மேலேயே வந்துடும் இது.
ம். அதோட எடை. ம். Okay, okay, okay. சரிண்ணா. இப்ப நம்ம பண்ணையில தோராயமா ஒரு மாத வருமானம் அ எந்தெந்த முறையில இருந்து எடுக்கிறீங்க? அத பத்தி தெளிவா சொல்லுங்க.
ஆஹ் நாம வந்து பண்ணையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு முப்பதுல இருந்து நாற்பது கோழிகள் வந்து நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்.
நாம வந்து பெரிய கோழிகள், அதாவது கன்னி விடை பருவம், பட்டா ஸ்டேஜ் அந்த சைஸ்ல தான் கொடுக்குறோம்.
ம். ம். சரிங்க.
அது வந்து தீனி செலவு இதெல்லாம் போக எனக்கு வந்து ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு இருபத்தையாயிரக்குள்ள எனக்கு வந்து வருமானம் வந்து இருக்கு.
ம். ம்.
ஒரு சில டைம் ஒரு சில நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் உங்களுக்கு வந்து இருக்காது.
ம்.
அது எல்லாமே சேர்த்து வச்சு நமக்கு இந்த தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைம்ல வந்து பல்கா எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
நாங்களும் அந்த முட்டை எண்ணிக்கையை குறைக்கிறது ஏத்துறது எல்லாமே அந்த நாங்கள் ஒரு கேலண்டர் வச்சிருக்கோம், அந்த கேலண்டரை ஃபாலோ பண்றோம்.
சரி. தோராயமா வந்து ஒரு மாதம் ஒரு இருபதாயிரத்துலருந்து இருபத்தஞ்சாயிரம்.
இருபதாயிரம் ரூபாய் அவங்க வந்து கேரண்டி. நான் இதை வந்து ஃபுல் டைமாலாம் பண்ணல, இதை நான் பார்ட் டைமா தான் பண்றேன்.
ம். சரி, சரி, சரிங்க. இப்ப நம்ம வந்து ஒரு ஆறு வருடமா வந்து அ அந்த பெருவிடை கோழி வளர்ப்புல இருக்கீங்க. இப்ப புதுசா ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்க வந்து அ எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? எது எதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம்? அத பத்தி.
சிம்பிளா சொல்ல போனா ஒரே ஒரு விஷயம் தாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஏரியாவுக்கு என்ன கோழி ஈஸியா விற்கும், எந்த சிறுவிடை போகுமா, இடவெட்டு போகுமா, இல்ல பெருவிடை போகுமா அப்படிங்கிறது போயிருங்க.
ம். ம்.
அதை செல அதை பிரீடு செலெக்ஷன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அனுபவம் இருக்கு இருக்கு அப்படின்னா நீங்க கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமா போகலாம்.
ம். ம்.
அனுபவம் இல்லை அப்படின்னா ஒரு பத்து கோழி பொட்டை கோழி ஒரு ரெண்டு சேவல் வாங்கி விடுங்க.
ம்.
நீங்க அந்த கோழியை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆயிரும்.
ம்.
நீங்க அதுக்கு முன்னாடி ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
ஒருவேளை உங்களுக்கு வந்து சேல்ஸ், உங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங் வந்து தன்னை போல ஆகும். ரோடு மேலேயே இருக்குது, ஒரு சிட்டி பக்கத்துல இருக்குன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு பூஸ்ட் ஆயிரும்.
ம். ம்.
கொஞ்சம் இன்டீரியரா இருந்தா தெரியறதுக்கு லேட் ஆகும்.
ம்.
நீங்க அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மேண்டேட்டரியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து இந்த மழைக்காலம் குளிர்காலத்துல வந்து தேவை. அதே மாதிரி குஞ்சு பொரிச்சா ப்ரூடிங் போடுறதுக்கு, அப்படி இல்லை அப்படின்னா தாய்க்கோழியை வச்சு வளர்க்கறதுக்கு கண்டிப்பா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு ப்ராப்பரான ஃபீடிங் மெத்தட். இந்த அரிசி போட்டா போதும் கோழி வளர்ந்துரும், இந்த கான்செப்ட்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் பழைய கான்செப்ட், கமர்ஷியலுக்கு இது செட் ஆகாது. உங்க கோழி வளரும், நாலு பேட்ச் வித்துருப்பீங்க, அஞ்சாவது பேட்ச் எல்லாம் வளர்ந்து நிற்கும். சேல் பாயிண்ட்ல எல்லாம் நோய் வந்து போயிடும். வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், இல்லைன்னா சளி வந்து போகும். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அது உடம்புல இருக்காதுங்க.
ம்.
அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால தீவனம் கொடுக்கறதுல நம்ம எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. ஒரு நியூட்ரிஷனான ஃபீட் வந்து நம்ம கம்பல்சரி கொடுக்கணும்.
ம்.
நீங்க ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் இன்கம் எடுக்கலாம்.
ம்.
கோழியை பொறுத்த வரைக்கும் இதுதான் கான்செப்ட்.
ம்.
அதனால ஸ்டேபிளா போங்க. அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து முன்னாடியே இறக்க வேண்டாம்.
ம்.
பட் உங்களோட பண்ணைக்கான ஹார்ட் இன்குபேட்டர், அதை வந்து நல்ல குவாலிட்டியான சர்வீஸ் கொடுக்கக்கூடிய நபர்கிட்ட நீங்க மிஷின்ஸ் வந்து எடுத்துக்கோங்க.
ம். ம். சரிங்கண்ணா.
அந்த மாதிரி எடுத்து நீங்க வந்து டெவலப் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு மேல நீங்க வந்து நல்ல பொசிஷன்ல இருப்பீங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க க்ரௌடை இன்க்ரீஸ் பண்ணி நீங்க வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே. இப்போ கோழி பண்ணை சம்மந்தமாவோ இல்லை இந்த மாதிரி இன்குபேட்டர்ஸ் தேவைப்படுதுனாலோ உங்களை எப்போ வேணால் தொடர்பு கொள்ளலாமா? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
நம்மளை வந்து காலையில ஆறு மணிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளாங்க.
ம்.
என்னால ஒருத்தருக்கு வந்து ஒரு நிமிஷம் டைம் வந்து அலாட் பண்ண முடியும். ஏன்னா எங்களுக்கு வந்து இன்குபேட்டருக்கு நிறைய ஃபோன்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை இது சம்பந்தமாகவும் என் கஸ்டமருக்கு வந்து நான் வந்து ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருப்பேன்.